புதுசு புதுசாக வந்து பிரச்சனைகள், இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு டேர்ன் இதெல்லாம் கொடுத்தா தான் சீரியலாக வந்து அப்படியே கொஞ்சம் பார்க்க வச்சுட்டே இருக்க முடியும். இல்லை அப்படின்னா வந்து ஒரு மாதிரி போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்குவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் நல்லா போயிட்டு இருக்கும் போதே அடுத்த ட்விஸ்ட்டை கொடுத்துருவோம். ஒரு பக்கம் பழனிவேலுக்கு கல்யாணம் இருக்குது, இன்னொரு பக்கம் அரசிக்கு கல்யாணம் இருக்குது. இந்த ரெண்டு ட்ராக்கில் வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணலாங்கிறதெல்லாம் யோசிச்சு கடைசியாக இப்போ பழனிவேல் ட்ராக்கில் நமக்கு லாஜிக் இல்லாமல் இருந்தாலும் கூட, அதாவது என்னென்னா மணமேடை வரைக்கும் பொண்ணை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு எந்த குடும்பத்தில் உட்கார வச்சு இல்லை வேணாம் அந்த கல்யாணம்னு சொல்லிட்டு திடீர் கடைசி ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி முடிவு பண்ணுவாங்க, தாலி கட்டுங்க அப்படிங்கிறது முன்னாடி முடிவு பண்ணுவாங்கங்கிறது தெரியல. ஆனாலும் அந்த லாஜிக்கை வச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு தான் இப்போ வந்து என்னடா அப்படி கல்யாணம் நின்று போச்சு, என்ன ஆச்சுன்னே புரியலையே, நம்ம தான் எல்லாத்தையும் போய் சொன்னோமே பேசினோமே எல்லாரும் யோசிச்சு அப்படியே ஒரு மாதிரி குழம்பி போய் நிற்கும் பொழுது அங்கே முத்துவேல், சக்திவேல் அண்ட் குமரவேல் எல்லாரும் மூணு பேர் வராங்க. மூணு பேர் வந்து என்னாச்சு, நாங்கள் கல்யாணத்தை பார்க்க தான் வந்தோம்னா நீங்கள் தான் ஏதோ பண்ணீங்க, உண்மையை சொல்லுங்கடா அப்படின்னு மாற்றி மாற்றி பேசி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் த தம்பி கல்யாணம் குறிச்ச நாளில் நடக்குங்க. அதுக்கப்புறம் பழனிவேல் நான் தான் கல்யாணமே வேணாங்கிறேன், என்னை ஏன் ஒவ்வொருத்தரையும் கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு பேச கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காரு பாண்டியன். ஸோ இப்போ கண்ணெல்லாம் கலங்கி போய் அவர் நிற்கும் பொழுது இந்த கல்யாணம் நடக்கும், நாங்கள் நடத்தி வைக்கிறோம், அஞ்சு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு போயிட்டு யாரோ ஒரு பொண்ணை கூப்பிட்டு வராங்க. அதுக்குள்ளே எப்படி பொண்ணை கூட்டுற முடியும் அப்படின்னா, இல்லை இல்லை இப்போ தான் வந்து பேசினாங்கிறாங்க. யாருன்னு பார்த்தா மாரியுடைய சித்தி பொண்ணு அது. அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே வந்து கல்யாணமாகி ஒரு மாதத்தை புருஷனுடைய கொடுமை தாங்க முடியாமல் வெளில வந்து விவாகரத்து வாங்கி எட்டு வருஷமாக வீட்டில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அந்த பொண்ணு நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி தான், ஸோ வாழ்க்கை கொடுத்த மாதிரி ஆகிடும், அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு வந்து பேசி இதான் சுகன்யா அப்படின்னா அவங்க கொஞ்சம் லைட்டாக வில்லி லுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்கிறதுல பல கேள்விகள் இருக்குது. உடனே வந்து இதெல்லாம் வேணாம் வேணான்னு திருப்பி திருப்பி சொல்கிறார் பழனிவேல். எதுக்கு ஏற்கனவே கல்யாணமான பொண்ணு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கோமதியெல்லாம் ஷாக்காக வராங்க. இது நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி பேசி அவனோட வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்கும் அப்படி இப்படின்னு பேசி நல்ல பொண்ணு குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணுன்னு சொன்னதுக்கு பிறகு பாட்டி உடனே என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு கல்யாணத்தை பண்ணிக்கோடா அப்படின்னு தான் பையன்கிட்ட சொன்ன உடனே அவரும் சரின்னு சொல்லிட்டு மேடையில் போய் உட்காந்து கடைசியாக தாலியும் கட்டுறாரு. பழனிவேல் அண்டு சுகன்யா கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த புது ட்விஸ்ட்டை பற்றி உங்கள் கருத்து என்ன? இந்த ஜோடியை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.